ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியாக திதிசூனியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பெரும்பாலும் வந்து திதிசூனியம் உங்களுக்கு அடைஞ்சிருக்கு, திதிசூனிய கிரகம் திசை நடக்குது அப்படின்னு சொல்லி தான் கேள்விகள் வந்து நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி அஸ்ட்ராலஜி ஜோதிட கலாநிதி ரேவதி அவர்கள் அவங்களுக்குள்ள சந்தேகங்களை இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அதுக்குண்டான பதிலை வந்து ஒரு வீடியோவாக போட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல எண்ணத்தோடு தான் இந்த வீடியோ வந்து பதிவிறக்கம் செய்கிறோம். இதனால் வந்து பலன் க மக்கள் கண்டிப்பாக வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து பலன் அடைவீங்க. சரி, அவங்க என்னென்ன சந்தேகங்கள் கேட்குறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்கம்மா.
வணக்கம்.
ம்
இது வந்து என்னுடைய சந்தேகம் சந்தேகம் இல்லைங்க, மக்களுடைய சந்தேகம்.
ம் ம் சொல்லுங்கள்.
மக்களுடைய சந்தேகம் என்னென்னா, இப்போ திதி சூனியம் அப்படின்னா மக்களுக்கு முதல்ல என்னென்ன தெரியாது.
ம் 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 அதாவது திதிசூனியம் அப்படின்னா என்னென்னு ஃபஸ்ட்டு வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். என்னென்னு புரிஞ்சுக்கணும்னு பார்க்கும்போது, நம்ம பிறக்கிறோம் பார்த்தீங்களா, பிறக்கிறப்ப ஒரு திதிகளுக்கு வந்து சூனிய ராசிகள்னு வந்து இருக்கும். அந்த சூனிய ராசிகள் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த திதியில் பிறந்தால் ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு சூரியனோட பவரும் சந்திரனோட பவரும் அந்த குறிப்பிட்ட ராசிக்கு வந்து கிடைக்காம இருக்கும். அப்போ சூரியனோட பவரும் சந்திரனோட பவரும் கிடைக்கல அப்படின்னா அந்த பாவகம், அந்த பாவகத்துக்கு உண்டான அதிபதி செயல் இழந்து விடுவார். அதனால் அவருக்குரிய திசைகளோ இல்லை அந்த பாவத்துக்குரிய திசைகளோ வரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன ஆகுன்னா தீமைகள் தான் நடக்கும். இதுதான் திதி சூனியம் அப்படிங்கிறது. புரியுதுங்களா? சரி, வேற.
இப்போ வந்து ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஜாதகத்துக்கு ரெண்டு இடம் திதி சூனியமாகுது.
ம் ம் ஆ கண்டிப்பாங்க.
ரெண் ரெண்டு இடம் திதி சூனியமாகுது. அப்போ அந்த ரெண்டு இடம் திதி சூன்யமாகையில் அது வந்து நாங்கள் வந்து கோயில் பரிகாரம் எல்லாம் சொல்கிறோம், எங்களுக்கு தெரிஞ்ச நீங்கள் வந்து அனுபவ ஜோதிடர், அந்த அனுபவத்தால் உங்களுக்கு எந்த கோயில் பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும் சார்.
ம். ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். அதாவது ஜாதகத்தில் நம்ம அஸ்ட்ராலஜி கணக்குப்படி பார்த்தீங்கன்னு பார்த்துக்கோங்க, அஸ்ட்ராலஜி கணக்குப்படி பார்த்தீங்கன்னா சில சில கோயில்கள் வந்து நட்சத்திரத்துக்கு உண்டான ரீதியான கோயில்கள், இந்த மாதிரி கோயில்கள்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து ப பயன் அளிக்கும், பலன் கொடுக்கும். நூற்றுக்கு நூறு சதவீதம் பலன் கொடுக்கும். இது எங்களுடைய அனுபவ ரீதியான முறை அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அதிலிருந்து கொஞ்சம் வேறுபட்டு இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மேசராசி, மேசராசி திதி சூன்யம் அடைஞ்சிருச்சு. மேசராசி திதி சூன்யம் அடையுது அப்படின்னா அதுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்.
ம்.
அந்த செவ்வாய் இல்லாமல் மனிதன் வாழ்க்கை வந்து வாழ முடியாது.
ம்.
புரியுதுங்களா? செவ்வாய் இல்லாமல் மனிதன் வாழ்க்கை வாழ முடியாது. ஆனால் அது திதி சூன்யம் அடைஞ்சிருச்சுன்னா அது இல்லைன்னு அர்த்தம். அதனால் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். அதுக்காக செவ்வாய் இல்லாமல் எப்படி வாழ முடியும்? அப்போ அந்த செவ்வாயை நம்ம வந்து அடைஞ்சே ஆகணும்.
ம்.
புரியுதுங்களா? அதுக்கு ஆப்போசிட் என்ன?
இப்போ வந்து
அதுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கும் செவ்வாய் தான். இப்போ மேச ராசி செவ்வாய் திதி சூன்யம் அடைஞ்சிருச்சுன்னா விருச்சிக ராசி செவ்வாயை நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? அதுதான் ஆப்போசிட்னு சொன்னேன். ஓ, அதுக்கு ஆப்போசிட்டுங்க நீங்கள் வந்து ஏழாம் பாவங்கிறது ரெண்டாவது பிரச்சனை.
அப்போ வந்து அதை அதை வந்து இல்லை ஏழாம் எட்டாம் பாவமாக வருது.
இது எட்டாம் பாவமாக வருது.
செவ்வாய்.
ஆனால் நமக்கு தேவை என்னன்னா செவ்வாய் தான் நமக்கு வேணும்.
ஆ அது வந்து ஆண் ராசியாக வருது, விருச்சிகம் வந்து பெண் ராசியாக வருது.
ஆ பெண் ராசியாக வருது. ஆமாம், ஆண் ராசி நமக்கு திதி சூன்யம்.
ஆ
அப்போ இதில் வந்து நல்லா ஒரு ஒரு இதை கேட்டுக்கோங்க. அப்பா, நம்ம குடும்பத்தில் அப்பா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்பாவும் அம்மாவும் இருக்கிறாங்க. அப்பாவால் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னா நம்ம யார்கிட்ட போய் நம்மளுக்கு தேவையான பொருள் கேட்போம்?
அம்மா ஆயிட்ட.
அப்பா அம்மாட்ட தான் கேட்கணும்.
ம்.
அதே இதுதான், அதே உறவு தான், அந்த ரத்தம் தான்.
ம்.
யார்கிட்ட கேட்க முடியும்? நம்ம அம்மாட்ட தான் கேட்க முடியும்.
ம்.
அப்போ அந்த விதத்தில் அவங்களுக்கு ஆப்போசிட்டு.
ம்.
நீங்கள் வந்து பாவக ரீதி ஆப்போசிட் பார்க்கக்கூடாது.
ம். ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
பாவக ரீதி ஆப்போசிட்னா மேசத்துக்கு ஆப்போசிட் என்னது? துலாம் வரும்.
துலாம். ம்.
அதை நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது.
ஓ, செவ்வாய், அந்த செவ்வாயும் திதி சூனமாக இருந்தா.
ஆ அந்த செவ்வாய் உங்களுக்கு கெட்டு போச்சு, திதி சூனியம் கெட்டு போச்சு அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் என்ன? அம்மான்னு நினச்சிக்கோங்களேன். அப்போ பெண், பெண் வீடு யார்?
ம்.
விருச்சிகம்.
விருச்சிகம்.
அப்போ அந்த விருச்சிகத்துக்கு உண்டான கோயில்களுக்கு போகணும்.
ம்.
இப்போ மேசத்துக்கு திதி சூனியம் அப்படின்னா, மேசத்துக்கு திதி சூனியம்னா யார்?
அப்போ அதுக்கு என்ன என்ன கோயிலுக்கு போகலாங்க? ம்.
பழனி செவ்வாய் மண்.
ம். ம்.
அங்கே போனால் திதி சூனியம் அடையுதுன்னு தெரியுது.
ம்.
அப்போ நம்ம அங்கேயே போகக்கூடாது.
ம்.
புரியுதுங்களா?
அப்போ பழனிக்கு இந்த செவ்வாய் மண்ணுக்கு நம்ம போகக்கூடாது.
போகக்கூடாது.
ம்.
அப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக எந்த கோயிலுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
ம். ம்.
ஐயப்பன் கோயில்,
ம்.
சபரிமலை ஐயப்பன் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அது.
ஆமாம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராமர் கோயில்.
ம்.
இதை எப்படி ஆப்போசிட்டாக சொல்கிறீங்க?
சரி.
இது இப்போ ஆண் தெய்வமே இருக்கு.
ஆமா. இது செவ்வாய் இது செவ்வாய் பகவானா இருக்காங்க. அவங்க வந்து வேற தெய்வமா இருக்காங்க.
அது அது ஆண் தெய்வம்னு சொன்னீங்க, இப்போ தான் பெண் தெய்வம்.
அது முருகனை கும்பிடுவாங்க. செவ்வாய்னா முருகனாக கும்பிடுவாங்க. இது வந்து ஐயப்பனையும் ஆஞ்சநேயரையும் சொல்றீங்க.
ஐயப்பனையும் ராமர் கோயில் நல்லா கேட்டுக்கோங்க, ஐயப்பனையும் ராமர் கோயில்னு சொல்லியிருப்பேன்.
ராமர். ஆ. ஆ. ஆ.
ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வந்து சிற்பங்கள் வந்து ஒரு செய்தியை சொல்கிறதுக்கு தான் ஒரு ஒவ்வொரு கோயில்களும் சிற்பங்கள் வந்து இருக்குது, புரியுதுங்களா? அப்படி பார்க்கும்போது முருகருக்கு பார்த்தீங்கன்னா வேல் வந்து கையில் கொடுத்துருப்பாங்க, புரியுதுங்களா?
ம். ஆமா.
வேல் வந்து கையில் கொடுத்துருப்பாங்க, வேல் வச்சு தான் நிற்பார்.
ம். ஆமா.
அப்போ அந்த வேல் என்ன சொல்லுதுன்னா ஆண் தன்மையை குறிப்பிடும்.
ம்.
இப்படி அந்த அந்த முக்கோணம் பார்த்தீங்கன்னா ஆண் தன்மையை குறிப்பிடும்.
ம்.
அந்த கூர்மையான பகுதி ஆண் ராசி அப்படிங்கிறது ஆண் தன்மையை குறிப்பிடும், புரியுதுங்களா?
ஓ! ஆ ஆண் ராசி ஆண் ராசி. ம். ம். ம்.
அதே இது பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கையில் பார்த்தீங்கன்னா வில் இருக்கும், ராமர் கையிலையும் வில் இருக்கும், அம்பு இருக்கும்.
ம். அம்பு. அம்பு வில்.
அந்த அம்ப அம்போட கூர்மை பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கி இருக்கும்.
ம். ஓ! இப்படி பின்னால வச்சிருப்பாங்க.
இந்த பின்னாடி எடுத்து இப்படி வைக்கும்போது அந்த பின் நோக்கி இருக்கும்.
ம்.
அந்த அம்போட கூர்மை கீழ் நோக்கி தான் இருக்கும், பின்னால் இருக்கும்.
ஆ. பின்னால இருக்கும். ம்.
ஒரு பை மாதிரி வச்சுருப்பாங்க, அது உரை மாதிரி வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த உரைக்குள்ளே வச்சுருப்பாங்க அந்த அம்பை.
ம்.
அந்த கூர்மை எங்கே இருக்கும்?
ம்.
கீழ் நோக்கி இருக்கும், கீழ் நோக்கி பூமியை நோக்கி இருக்கும், புரியுதுங்களா?
பே பின்னால. ம்.
அப்போ மேல் நோக்கி இருந்தால் அது ஆணு, கீழ் நோக்கி இருந்தால் பெண்ணு, புரியுதுங்களா?
ம். ஆ, ஆ. சரி. ம்.
அப்போ அங்கே இல்லை அப்படின்னா நம்மளுடைய கோயில் பரிகாரப்படி நமக்கு அந்த செவ்வாய் வேணும்.
ம்.
அந்த செவ்வாய் இல்லாமல் மனிதனோட செவ்வாய் திசை வந்து நம்மளுக்கு வந்து முக்கியமான திசையாக இருக்குது அப்படின்னா எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ராமர் கோயிலுக்கும் ஐயப்பன் கோயிலுக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் அந்த திதி சூனியம் வந்து நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும்.
ம். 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 இப்ப வந்து எனக்கு வந்து செவ்வாய் பெண் பெண் ராசி, இது திரிசூனியமா இருக்கு. அப்ப நான் வந்து பழனி.
நீங்கள் வந்து பழனி போகணும்.
அது செவ்வாய் மண்ணு, நான் போனா எப்படி செட் ஆகுங்க?
அப் நீங்கள் வந்து பெண் ராசி, அதைத்தான் நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு ஆப்போசிட்.
இப்ப அதுக்கு ஆப்போசிட் நீங்க.
அதான் நான் என்ன சொல்கிறேன்னா செவ்வாய் என்ன ராசி ஃபஸ்ட்டு?
ஆ.
விருச்சிகம்.
விருச்சிகம் எனக்கு.
அப்போ செவ்வாய் வந்து விருச்சிகம் வந்து உங்களுக்கு வந்து திதி சூனியமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஐயப்பன் கோயிலுக்கோ ராமர் கோயிலுக்கோ போகக்கூடாது.
ஆ. ம். ம்.
அதுக்கு மாறுதலாக பழனிக்கு நீங்கள் போனால் நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக அந்த செவ்வாய் திசையானது நல்லபடியாக இருக்கும்.
ம். ம்.
அதுக்காக செவ்வாய் இல்லாமலாம் இருக்க முடியாது. செவ்வாய்னா நம்ம உடம்போட உடம்பு, நவ கிரகங்கள் தான் நம்ம உடம்பு. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா செவ்வாய் இல்லாமல் இருக்க முடியாது. அதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழனி போகலாம், தெம்பா போகலாம், நூற்றுக்கு நூறு சதவீதம் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகும்.
சரிங்க ஐயா. இப்ப வந்து செவ்வாய் பகவான் சொல்லிட்டீங்க.
ம் ம்
இப்ப வந்து புதன் பகவான் எடுத்துட்டா, இது மி மிதுனம் கன்னி, அதாவது ஒரு அஷ்டமி திதிக்கு மிதுனம் கன்னி, பஞ்சமி திதிக்கு மிதுனம் கன்னி இதாகுது.
ம் ம்
இதுக்கு நீங்க எப்படி மாறுதலா நீங்க சொல்லுவீங்க?
அதாவது இதுக்கு மாறுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு வந்து மிதுனமும் அது ஆண் வீடு, மிதுனம் ஆண் வீடு, கன்னி பெண் பெண் வீடு.
ம். கன்னியும் பெண் வீடு ரெண்டும் ஒரே இதா ஆயிருக்கு.
அப்போ ரெண்டுமே திதி சூன்யமாக இருந்துச்சு.
ஆ.
இப்போ இந்த விஷயத்தெல்லாம் நல்லா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ம்.
மனிதனுக்கு வந்து அதுக்கு புத்திகாரம் தான் யாரு? புதன்.
புதன்.
அப்ப அந்த புத்தியை கொடுக்கக்கூடிய மற்ற கிரகம் எது?
மற்ற கிரகம் கேது, குரு பகவான்.
ம் அடுத்து குரு பகவான் இருக்கிறாருங்களா?
ம். ஆ.
அப்ப அதுக்கடுத்து என்ன பண்ணா புத்தியை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து ரெண்டுமே நமக்கு வந்து என்னாச்சு, திதி சூன்யம் ஆயிடுச்சுன்னா குரு பகவானை தேடி போகலாம்.
ம். ம். ஓ.
அப்ப எந்த குரு பகவானை தேடி போகலாம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா
ம்.
மிதுன ராசிக்காரங்க மிதுன ராசிக்காரங்க குரு பகவானா ஆலங்குடி போகலாம் ஒன்று.
ம். ம்.
அப்படி இல்லை அப்படின்னா அவங்க ஊர் பக்கத்தில் அவங்க ஊர் பக்கத்தில் கண்டிப்பாக அவங்க ஊர் பக்கத்தில் வந்து கோதண்டராமர், கோதண்ட பெருமாள் கோயில் இருக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா தனுசு ராசி, தனுசு ராசி பெருமா பெருமாள் பிறந்த இடம், பிறந்த ராசி.
தனுசு ராசிக்கு கோதாண்ட பெருமாள் போகலாம். ம். ம்.
அப்போ மிதுன ராசி திதி சூனியம் அடைஞ்சிருக்கு, மிதுன புதன் திசை நடக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்னா அங்கே உள்ள கோதண்டராம பெருமாள் இல்லை கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே அவங்களுக்கு வந்து திதி சூனியம் வந்து பாதிப்பு கொடுக்காது, பாதிப்பு கொடுக்காது.
ம். ம். கோயிலுக்கு போயிட்டு வரணும். ம். கம்மியாகும். ம். ம்.
அதே மாதிரி க கன்னி திதி சூனியம் அடைஞ்சிருக்கும், புரியுதுங்களா?
ம். ம்.
அவங்க எங்கே போகணும்னா திருச்செந்தூர், திருச்செந்தூர் போயிட்டு வரணும்.
திருச்செந்தூர்.
ஏன்னா அது வந்து காலபூஷனுக்கு பன்னெண்டாம் இடம், அது கடல் சார்ந்த இடம், புரியுதுங்களா?
ம். கடல் சார்ந்த இடம்.
அது குரு பகவான் மண்ணு.
ம். நீங்க அப்படியே ஆப்போசிட்டா ஏழாம் இடத்த எடுத்து அந்த சொல்றீங்க.
அப்படி இல்லைங்க, அந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது கிடையாது இதுக்கு.
ஆ, குரு பகவான் இடம்.
அதாவது நல்லா சப்ஜெக்டை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
சப்ஜெக்டை வந்து ஒன்று இல்லை அப்படின்னா இப்போ வந்து படிப்பு இல்லை, புதன்னா படிப்புன்னு வச்சுக்கோங்க, பக்தின்னு வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
இது நமக்கு வந்து அவங்களால கொடுக்க முடியல, புதன் பகவானால் கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம அடுத்ததாக யார்கிட்ட வாங்குவோம்னா குரு பகவான்கிட்ட தான் கேட்போம்.
ம். ம்.
புரியுதுங்களா? ஒரு குழந்தை வரம் இல்லைனால் கூட யார்கிட்ட கேட்கணும்?
ம். இப்ப ஸ்கூலுக்கே போல ஒரு குழந்தை அடிச்சு திருத்துறாங்கன்னா ஒரு குரு பகவானால் முடியும், குருவால தான் முடியுங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க.
குரு பகவான்கிட்ட தான். அது அது ஆமாம், கண்டிப்பாக.
ஆ.
அப்போ அந்த குரு பகவான் கோயிலுக்கு நம்ம வந்து செல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த புதனுக்கு புதனுக்கு உண்டான படிப்புகள், புரியுதுங்களா?
ஆ. ஆ. ம். ம்.
அதுக்கு வந்து குழந்தை பாக்கியம் என்ன வேணாலுமே அந்த குரு பகவானால் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் கொடுக்க முடியும்.
சரிங்க ஐயா. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சதுர்த்தசி திதிக்கு உங்களுடைய அடுத்த கேள்வி இது.
ம் ஆ
சதுர்த்தசி திதிக்கு மிதுனம் கன்னி, ஆஹ் தனுசு மீனம், இந்த நாலு இடமுமே திதி சூன்யமாகுது.
ம் ஆ ஆ
இதுக்கு நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமான கேள்விகள் தான். இருந்தாலும் பதில் சொல்கிறேன், சரிங்களா? இருந்தாலும் பதில் சொல்கிறேன். உங்களுடைய ஜோதிட அதான் அதாவது உங்களுடைய ஜோதிட அனுபவத்தில் பல கோவில்கள் நீங்கள் சொல்லலாம், பல கோவில்கள் சொல்லலாம்.
கேள்வி என்னுடைய மக்கள் கேள்வி. ம்.
அதுக்கு அடுத்து இப்போ நல்லா அனுபவ ஜோதிடத்தின் முறையில் நான் சொல் ம் அனுபவ ஜோதிட முறையில் நானும் சொல்கிறேன்.
நாங்க வந்து அனுபவ ஜோதிடம், அனுபவ ஜோதிட முறையில கேட்கிறோம். ம். ம்.
என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கணக்குகள் படித்து நீங்கள் வந்து பல ஜோதிடர்கள் பல கோயில்கள் நீங்கள் சொல்லலாம்.
ம்.
என்னுடைய அனுபவ முறைப்படி எனக்கு வந்து கோயில்கள் அப்படின்னு வேணால் சதுர்த்திசியில் பிறந்திருக்கிறாங்க. என்னதில் பிறந்தவங்க? மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இது எல்லாமே திதி சூன்யம் தான்.
ம். தனுசு, மீனம். ம். ஆமா.
இப்போ இவங்க நாலு பேர்த்துக்கும் உள்ள இந்த ரெண்டு நாலு வீட்டுக்கு உண்டான அதிபதி யாருன்னு பாருங்க.
அதான் புதன், குரு.
புதன், குரு, குரு புதன், அவ்வளோதான்.
ஆமா, ஆமா, ஆமா.
இவங்க ரெண்டு பேருமே என்ன கொடுக்குறாங்கன்னா ஞானத்தை, படிப்பை, இவங்கள புத்தியை கொடுக்குறவங்க தான் இவங்க.
ம். புத்திய ம்.
இவங்க எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, திதி சூன்யம் அடைஞ்சிட்டு.
ம். திரிசூனியம் அடைச்சிட்டாங்க.
அப்போ அவங்க திசையில வந்து நமக்கு என்ன ஆகுது, எல்லாமே கெட்டு தான் போகுது.
ம். ம்.
இதுதான் உங்களை நம்மளுடைய அஸ்ட்ராலஜி சொல்றது, புரியுதுங்களா?
ம். ம்.
ஜாதக ரீதியாக சொல்றது. ஆனால் அதவே நமக்கு வந்து கிடைக்கணும்.
ஆமா.
அது இல்லாமல் மனிதன் வந்து வாழ முடியாது.
ஆமா. ம்.
அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது? அப்போ நீ குரு பகவான் சன்னதிக்கோ இல்லாட்டி புதன் பகவான் சன்னதிக்கோ இல்லை புதன் ஆதிக்கம் பெற்ற மண்ணுக்கோ இல்லை குரு ஆதிக்கம் பெற்ற மண்ணுக்கோ நீ போனேன்னா மேலும் மேலும் சிரமம் தான் படுவீங்க, புரியுதுங்களா?
ம். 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 ஆமா.
அதுக்கு பதிலாக நம்ம எங்கே போகலாம் அப்படின்னா, அதே ஞானத்தையும் ஆனால் அதே க அதே ஞானத்தை வழங்கக்கூடிய ஒரு கிரகம் எந்த கிரகம் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் அஸ்ட்ராலஜி தானே, வழங்கக்கூடிய கிரகம்.
ஞானத்த வழங்குற கிரகம் கேது.
அதுக்கு அடுத்து, அதாவது புதன் குருவுக்கு அடுத்து ஆ கேது.
ஆ, கேது. கேது.
ஆ உங்களுக்கே தெரியுது இல்லைங்களா? அப்போ அதுக்கு அடுத்தது என்ன?
ஆமா, கேது. ம்.
ஏன்னா ராகு கேது, புரியுதுங்களா?
அ கேது. ம்.
இப்போ இந்த ராகு கேது எங்கே கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா எங்கெங்கே இருக்குது?
ம்.
காளகஸ்தி இருக்குது, புரியுதுங்களா?
ம். ம்.
திருநாகேஸ்வரம் இருக்குது. அப்போ ராகு கேதுக்கு உண்டான கோயில்களுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு அடுத்த சாய்ஸ் உங்களுக்கு வந்து நல்லபடியாக நடக்கும்.
ம். ம்.
அதாவது குரு திசையோ, சதுர் திசையில் பிறந்தால் குரு திசையோ புதன் திசையோ புதன் புத்தியோ இல்லை குரு புத்தியோ வரும்போது கெடுதல் பலன்கள் நடக்காது.
ம். ம்.
அந்த ஞானங்கள் வந்து அங்கே உங்களுக்கு கிடைச்சிரும், அவங்க கொடுத்துருவாங்க, புரியுதுங்களா?
ம். ஆமா.
அப்போ அவங்க கொடுக்கும்போது அதே போதும்.
ம்.
இல்லாத இடத்து இல்லாத நம்ம தேடுறதா வாழ்க்கை, புரியுதுங்களா?
ஆமா.
நமக்கு ஒன்று கிடைக்கல, அதை நம்ம தேடி போகிறோம். அப்போ இல்லாத இடத்துலயே நம்ம தேடிக்கிட்டே இருக்கிறது. ஒரு பொருளை இந்த இடத்துல இந்த பொருள் இல்லை, இந்த பொருள் இல்லை, இந்த இடத்துல பொழுதன்னைக்கு வந்து வந்து பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது.
ம்.
அப்போ அந்த இடத்துல பொருளே இல்லையே, அதை போய் நீ எதுவும் பொழுதன்னைக்கு வந்துட்டு இருக்க.
ம்.
அப்போ அதுக்கு பதிலா அதுக்கு ஆ மாறுதலா என்ன பொருளுக்கு அங்கே அங்கே போனால் இந்த பொருள் கிடைக்குமா அப்படின்னு நினச்சி நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்புறம் ஒரு சின்ன கேள்விங்கய்யா.
ம்
அதாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திரிசூனியா திசை வரையில அவங்கள அறியாமையே அந்த கோயிலுக்கு போயிடுறாங்க.
ம் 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 ம்
நிறைய கஸ்டமர் வந்து வர்றது பூரா இந்த தி எங்க எங்கிட்ட வர்ற கஸ்டமர் பூரா இந்த திதி சூனியத்தில் மாட்டுற கஸ்டமர் தான் அதிகமாக வர்றாங்க.
ம் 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 ஆ
எப்படின்னா, ஆ அவங்கள அறியாமையே அந்த கோயிலுக்கு போயிடுறாங்க.
ம்.
கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த கஷ்டத்த அனுபவிக்கிறாங்க.
ம். கண்டிப்பாக.
அ, ம்.
அதாவது அதான் நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கு காரணம் வந்து வேற ஒண்ணும் கிடையாது. ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து திருப்பதி போனா சேராது அப்படிம்பாங்க.
ஆமா.
புரியுதுங்களா?
ம்.
திருப்பதி போனா சேராதும்பாங்க.
இப்ப சந்திரன் திரிசூனியமா இருந்தானா, அது தி தி திருப்பதி போனா சரியாகாது.
ஒவ்வொருத்தங்களுக்கு இந்த ஒரு ஆ ம். ம். சரியா ரைட், ஓகே.
ம், ம்.
இப்போ வந்து திருப்பதி போனால் ஒவ்வொருத்தங்களுக்கு சேராது.
ம்.
ஒவ்வொருத்தங்களுக்கு திருப்பதி போனால் எல்லாம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா வளமாக வாழ்வாங்க.
ம். ஆமா.
ஆனால் ஒவ்வொருத்தங்களுக்கு திருப்பதி போயிட்டு வந்தோன்னா அதுக்கடுத்து அடிக்கு மேலே அடி வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க.
ம். ஆமா.
இதை நல்லா கண் கூட பார்த்துருக்கீங்களே?
அது அது நெறையா ஆ அது நெறையா வந்து கெ இது கஸ்டமர் வராங்க.
ம். ம்.
நான் திருப்பதி போயிட்டு வந்தேன்.
ம்.
வ ஒண்ணும் வேண்டாம்.
ம்.
எங்க ரிலையன்ஸ்லயே வந்து ஒரு திருப்பதி போயிட்டு வந்தாங்க.
ம்.
போயிட்டு வந்தோனே அவங்களுக்கு ஒரு அ அட்டாக் மாரி வந்துருச்சு அவங்களுக்கு.
ம். ம்.
அவங்க ஜாதகத்த ப பார்க்கையில வந்து அவங்களுக்கு அந்த இடம் சரியில்லாம தான் இருக்கு.
ம். ம்.
திரிசூனியமா தான் இருக்கு.
ம்.
ஆனா அந்த இடத்துக்கு அவங்கள அறியாமயே போயர்றாங்க.
ம்.
அதுதான் வந்து எப்படி போறாங்க அப்படிங்கிறது இது காலத்தோட இதா?
ம்.
இல்ல கிரகங்கள் நடத்துறதான்னு தெரியல.
கண்டிப்பாக கிரகங்கள் நடத்துறது தான்.
ஆ.
கண்டிப்பாக கிரகங்கள் நடத்துறது தான். அது வந்து இன்னமும் அவன் வந்து கர்மாவை அனுபவிக்க வேண்டியது இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அதே இடத்துக்கு போயிட்டு வராங்க, அந்த திதிசூனிய இடத்துக்கே போயிட்டு வராங்க அப்படின்னா, இதுதான் சொந்த காசுல சூனியம் வைக்கிறதுங்கிறது, வேற எதுவுமே கிடையாது.
ம். ம்ஹ்ம். ம்.
இதுதான் சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதுங்கிறது.
ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ மற்ற கோயிலுகளுக்கோ மற்ற இடத்துக்கோ நீ போயிட்டு வரும்போது உனக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும்.
ம்.
உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி என்ன ஆகுதுன்னா, அந்த திதிசூனியம் கோயிலுக்கு போகும்போது இப்போ அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை, உன்கிட்ட வந்து பாசிட்டிவ் எனர்ஜி போகும்போது என்ன ஆகுனா, அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உன்கிட்ட இருந்து எல்லாமே இழுத்துக்கும்.
ம். ம்.
உன்கிட்ட இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜியை அது இழுத்துக்கிடும்.
ஃபர்ஸ்ட்டு இரு.
அது இழுத்துக்கிட்டாது. அதுக்கடுத்து நீங்கள் வெளியே வரும்போது என்ன ஆகுதுன்னா, அடிக்கு மேலே அடி வாங்கிட்டே தான் இருப்பீங்க.
இல்ல.
புரியுதுங்களா? அடிக்கு மேலே அடி வாங்கிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
அப்போ பாசிட்டிவ் எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இங்கிட்ட சேர்த்து வச்சிருக்கிறத நீ அந்த கோயிலுக்கு போகும்போது என்ன ஆகுது, மொத்தமாக இழுத்துக்கிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்களே நானே பல ஜாதகம் பார்த்துருக்கேன். நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்களா, அதுக்கு அடுத்து வந்து அடிக்கு மேலே அடி வாங்கினீங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க ஆமாங்க.
ம். நெறையாவும் நானும் பார்த்துருக்கேன். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா?
காரணம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சம் ம் ம் அதை போயிட்டு வர்றாங்க பார்த்தீங்களா?
<laughs> கரெக்ட்டா அந்த திதிசூனிய திசையில அந்த கோயிலுக்கு அவங்க போயிட்டு வந்துர்றாங்க. ம்.
அது வந்து மிகவும் தப்பு. அதுதான் சொந்த காசுல சூனியம் வைக்கிறது, அதுதான். புரியுதுங்களா? ஒரு சில பேர்த்துக்கு திருப்பதி போனால் எப்படி செட் ஆகுமோ,
ம்.
திருப்பதி சந்திரனை வச்சு மட்டும்தான் நம்ம சொல்றது.
ம்.
அதே மாதிரி நவ கிரகங்களுக்கும் பன்னெண்டு ராசிகளுக்குமே திதிசூனியம் இருக்கு.
ம். ம்.
புரியுதுங்களா? அப்ப அந்த கோயில்களுக்கு போனால், எந்தெந்த திசையில எந்தெந்த கோயிலுக்கு போனா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து சில கஷ்டங்களை வந்து சந்திச்சே தான் ஆகணும்.
ம். நான் நெறையா பார்த்துட்டேன்.
ம்.
இந்த ஜாதக ரீதியா நெறையா பார்த்துட்டேங்கய்யா.
ம். ம்.
வந்து மு முக்காவாசி வர்றவங்க பூராமே திரிசூனியம், முடக்கு, வைநாசி நட்சத்திரம்.
ம். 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 ம்.
இந்த மூணுலயும் அடிபட்டு அவங்க கஷ்ட கஷ்டம் மேல கஷ்டத்தை அடி அடி மேல அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கவே வர்றாங்க.
ம். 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 அதாவது இந்த முடக்கு வைநாசி நட்சத்திரம்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம் கண்டிப்பாக.
ம். ம், ம், ம்.
புரியுதுங்களா? அதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான்.
ம்.
அதை அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து பார்ப்போம். சரிங்களா?
ம்.
இன்னும் வேறு ஏதாவது திதி சூன்யத்தை பற்றி கேள்விகள் இருக்குங்களா?
நீங்க இப்ப சந்திரனை பத்தி பேசுனீங்க, அதுக்கு ஆப்போசிட் கோயில் இப்ப சொல்லலையே.
என்னதுங்க?
சந்திரன் இப்ப திருப்பதிக்கு போனா திதி சூன்யம்.
ஆ ஆமாம், திதி சூன்யம் அடையுதுன்னு சொல்லு. ஓ, அப்படி சொல்கிறேன்னா, அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, திருப்பதி வந்து ஒருத்தங்களுக்கு சந்திரன் திதி சூன்யம்னா திருப்பதி போனால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா பொருள் நஷ்டங்கள் எல்லாமே கண்டிப்பாக வரத்தான் செய்யும்.
ஆ, ஆ.
அப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா, நல்லா ஒன்று கேட்டுங்க, சந்திரன் வந்து நீர், அம்மா, புரியுதுங்களா?
ம், ம்.
அதுக்கு அடுத்து ஆப்போசிட் என்னதுங்க? அப்பா.
ம். அப்ப அப்பாவை வழிபட சொல்றீங்க, சிவனை வழிபட சொல்றீங்க.
அம்மா அப்பாவை தான் வழிபாட சொல்லணும். அப்போ அப்பானா யார்? சிவன். சிவன்னா எங்கே? திருவண்ணாமலை.
ம்.
புரியுதுங்களா? திருவண்ணாமலை. இப்படி நீங்கள் கா கால்குலேஷன் பண்ணி பாருங்க.
ம்.
கண்டிப்பாக ஒரு குடும்பத்தில் அம்மா அம்மாவால் ஒன்றும் முடியலை,
ஓ, அம்மா வந்து வளர்க்க முடியலன்னா அப்பா வளர்க்கணும், அப்பாவால வளர்க்க முடியலன்னா அம்மா வளர்க்கணும், குருவால வளர்க்க முடியலன்னா கே
அப்பாவுக்கு அம்மா வளர்க்க முடியலன்னா அம்மா தான் வளர்க்கணும். ஏன்னா கு எல்லாவது ஆக அப்படி இல்லை, குரு உங்களுக்கு புத்தியை தர முடியல அப்படின்னா புதனை பிடிக்கணும்.
அப்படின்னா புதனை பொறுத்து
புதன் உங்களுக்கு புத்தியை தர முடியல அப்படின்னா குருவை பிடிக்கணும். இப்போ ரெண்டு பேராலையும் புத்தியை தர முடியலன்னா யார?
ஞானகாரகன் புரியுது.
ஞானகாரகனை பிடிக்கணும்.
விநாயகர் அப்ப கும்பிடலாம்.
ஆமாம், ஞானகாரகனை பிடிக்கணும்.
ஆஹ் அப்ப வந்து எல்லாருமே போக முடியாது இல்லைங்களா?
சரி. ம்.
இங்கெல்லாம் காளஹஸ்தி இங்கெல்லாம்.
இப்போ சரி, இந்த இதுக்கெல்லாம் நம்ம சொல்லியாச்சு. இப்போ சனீஸ்வர பகவான் திதி சூன்யமாக இருந்தால் என்ன பண்ணுறது?
ம், சொல்லுங்க, அதுக்கும் சொல்லிருங்க, அதுக்கும் சொல்லிருங்க. அனுபவ ஜோதிடம் தானே சொல்லி.
சனீஸ்வர பகவான்னா நல்லா ஒன்று கேட்டுக்கோங்க, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் கொடுக்குறவர்,
ஆமா, ஏற்கனவே கஷ்டத்தை கொடுக்குறவர்.
கஷ்டத்தை கொடுக்குறவர். அவரே வந்து அவர் திசையிலையும் ஒரு திதி சூன்யம் வரும்போது வந்துங்க வந்து பார்த்தீங்கன்னா திதி சூன்யமாக இருந்து தி கஷ்டத்தை கொடுக்கும்போது இன்னொன்று வந்து ஒரு வகையில் கெட்டவன் கெட்ட இடத்துல இருந்தால் நல்லது தான், திதி சூன்யம் அடைகிறது நல்லது தான். புரியுதுங்களா? கெட்டவர்கள் கெட்ட இடத்துல இருந்தால் திதி சூன்யம் அடைறது விபரீத ராஜ யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி சரி, நல்ல பலன்லாம் இருக்குது, நல்ல பாவகத்தை வாங்கியிருக்கு சனி பகவான். ஆனாலும் அவர் வந்து திதி சூன்ய திசைய திதி சூன்யம் அடைஞ்சிட்டாரு, பாவகம் நல்ல பாவகமாக இருக்குது.
ம்.
ஆனால் என்ன பண்ணுறதுன்னா திதி சூன்ய திசை வாங்குறதுனால அவர் வந்து கெடுதல் பலன்களை கொடுத்துட்டு இருக்காருன்னா அந்த சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு திருநள்ளாருக்கு போகக்கூடாது.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா திதி சூன்யம் அடைஞ்சாச்சு, அந்த இடத்துக்கு நம்ம போனால் நமக்குள்ள இதை பவர் வந்து நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், இல்லாததை நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை இழுத்துக்கிடுவாங்கன்னு தான் நான் சொல்லியிருக்கிறேன். புரியுதுங்களா? அப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்திருப்போம், நல்லா சொகுசான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருப்போம்.
ம்.
அப்போ அந்த திருநள்ளாறு அங்கே போகும்போது என்ன ஆகும்னா அவர் வந்து அவர் இழுத்துக்கிடுவார்.
ம்.
இழுத்துக்கிட்டாருன்னா அடிக்கு மேலே அடி கண்டிப்பாக வந்து உழுவத்தான் ஒன்று செய்யும். அப்போ அதுக்கு பதிலாக எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா அந்த க அந்த க திசையில் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா அழுக்குக்கு ஆப்போசிட் என்ன?
ஏன்னா ஆளுக்கு நீட்டாக இருக்கிறது.
அழுக்கு ஆப்போசிட் நீட்டா இருக்கிறது. ம்.
அதுக்குண்டான கிரகம் என்ன?
சூரியன் சொல்லலாம், சுக்கிரனை சொல்லலாம்.
சுக்கிரன்.
ம்.
புரியுதுங்களா? சூரியனை சொல்லலாம், சுக்கிரனையும் சொல்லலாம்.
சுக்கிரன் சொல்லலாம்.
ஆனால் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் சனி பகவானுக்கும் ஆகவே ஆகாது, நல்லாவே தெரியும் உங்களுக்கு.
ஆமா. சுக்கிர பகவான் ஆகும்.
புரியுதுங்களா? அப்போ சுக்கிர பகவான் வந்து கண்டிப்பாக ஆவார்.
ம்.
அப்போ சுக்கிரன் கோயிலுக்கு போகலாம். அப்போ எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா,
ம். ஸ்ரீரங்கம்.
சரி ஸ்ரீரங்கம்.
ம்.
ஓகே, ஸ்ரீரங்கம் மண்ணு அந்த சனீஸ்வர திதி சூன்யமாக இருக்கிறதுனால ஸ்ரீரங்கம் மண்ணு போனால் செட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இப்போ வந்து அது எந்த ராசிக்கு போகலாம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது வந்து மகரம் ஆண் வீடா பெண் வீடா?
ம். மகரம். மகரம் வந்து பெண் வீடு.
பெண் வீடு.
ம்.
அப்போ அந்த பெண் வீடு திதி சூன்யம் அடைஞ்சால் ஸ்ரீரங்கம் போகலாம் ஆண் வீட்டுக்கு.
ஆ. ஆ. அப்ப ஆண் வீடு திதி அடைஞ்சா?
அடைஞ்சா எதுக்குன்னா ஆண் வீடு திதி சூன்யம் அடையுது அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் போகணும்.
ஆ. ஓ! அப்ப ஆண் வீடுனா அ இதுதான் வருது.
புரியுதுங்களா? ஆ எது?
மகரம் அ கும்பம் சனி வீடு வருது.
ஆ
அப்ப வந்து மகரத்துக்கு வந்து நீங்க சுக்கிர பகவான் ஸ்ரீரங்கம் போலாங்கிறீங்களா?
சொல்றது புரியலங்கம்மா.
அதாவது மகரத்துக்கு ஸ்ரீரங்கம், பெண் வீடு ஸ்ரீரங்கம் போலாம்.
ம் ம் போகலாம்.
ஆ. அத அப்ப வந்து அ கும்பத்துக்கு வந்து அ ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ம் அப்போ கும்பத்துக்கு வந்து எங்கே போகலான்னு பார்த்தா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு போகணும்.
ஓ!
புரியுதுங்களா?
ம்.
ஆண்டாள் கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த சனீஸ்வர திசையில் புத்தி இந்த மாதிரி இதில் வந்து கண்டிப்பாக வந்து விடுதலையாகும், நல்லதே நடக்கும்.
ம். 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 சரி.
சரிங்களா? இந்த மாதிரி எங்கள் அனுபவ முறையில் நாங்கள் வந்து இப்படி தான் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா கோயில்கள் வந்து நான் அது போக அனுபவ முறையை ஜோதிடர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும்.
சரிங்க ஐயா. இப்ப வந்து அ.
கோயில்கள் வந்து ரொம்ப தூரம் சொல்லவும் மாட்டாங்க, பக்கத்துலேயே தான் சொல்லுவாங்க.
ம்.
அது இந்த மாதிரி கோயில்கள் தான் சொல்லுவாங்க.
சரி. இப்ப வந்து ஜாதக ரீதியான எல்லா இது திதிசூனிய கோயில் இப்ப வந்து அ நீங்க வந்து அ அனுபவ ஜோதிடத்துல சொல்லிட்டீங்க.
கண் ம் ம்
இப்ப வந்து என்னோடைய கேள்வி என்னன்னா, இப்ப எங்க என்னால கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு கண்டுபிடிச்சு போக முடியல, இந்த கோயிலுக்கு போக முடியல.
ம்
நெறைய பேர் எங்ககிட்ட வர்ற கஸ்டமர் சொல்றாங்க.
ம்
மாந்திரீக ரீதியா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது மாந்திரிக ரீதியா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவானோ எந்த கிரகமாக இருக்கட்டும், புரியுதுங்களா?
ம்.
அது வந்து நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும். இப்போ அந்த இடத்துல பவர் இல்லை, அந்த இடத்துல வந்து கெட்ட நெகட்டிவ் தான் அந்த இடத்துல வருது.
ம்.
புரியுதுங்களா? நெகட்டிவ் தான் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்கு. மாந்திரிக ரீதியாக அந்த கதிர்வீச்சுக்கள், அந்த கதிர்வீச்சுக்கள் வந்து அந்த சனீஸ்வர பகவானாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், எந்த கிரகமாக இருக்கட்டும், அந்த திசையில அப்போ அந்த கதிர்வீச்சுக்கள் உங்களுக்கு வந்து கெ கெடுதல் கிடைக்காம இருக்கும்.
ம். எந்த கிரகமா இருந்தாலும் ம். கிடைக்காம கிடைக்காம ம்.
இன்னொன்று வந்து கெடுதல் பண்ணக்கூடிய கதிர்வீச்சாகவும் தான் இருக்கும்.
வரும். ஆ.
புரியுதுங்களா?
ஆப்போசிட்டான ம்.
ஆப்போசிட்டாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாந்திரிக ரீதியாக அந்த கதிர்வீச்சை என்ன பண்ணுறது, கட்டி போடுறது.
ம்.
கட்டி போடுறது, இதைத்தான் கிரகத்தை கட்டி போடுறது அப்படிம்பாங்க.
ஆ. ஆமா. நம்ம சொல்றோம்.
ஆனால் கிரகத்தை கட்டி போடுறது அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
அந்த கதிர்வீச்சை என்ன பண்ணுறதுன்னா கெடுதலாக வரக்கூடிய பலன்களை நல்லதாக மாற்றி கொடுக்கறது.
ம். ம்.
இப்போ உங்கள் வீட்டில் வந்து போர் போட்டிருக்கிறீங்க.
ம்.
போர் போட்டிருக்கீங்கன்னா உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிறது எல்லாமே உப்பு தண்ணி தான், உப்பு தண்ணி தான்.
ம்.
ஆனால் அது இயற்கை உங்களுக்கு.
ஆமா. போர் போட்டா உப்பு தண்ணி தான் வரும்.
நீங்கள் வாங்கின இடம், நீங்கள் வாங்கின இடம், நீங்கள் உங்களுக்கு சொந்தமான இடம், என்ன நீங்கள் வாங்கின இடம் தான்.
ம்.
ஆனால் இயற்கையிலேயே உங்களுக்கு கிடைக்கிறது போர் தண்ணி, உப்பு தண்ணி தான் வச்சுக்கோங்க.
ம்.
அதவே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஆர்ஓ வாங்கி மாட்டி அதை நல்ல தண்ணியாக ஃபியூர் ஃபில்ட்ரு பண்ணி அதை நல்ல தண்ணியாக மாற்றி நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறீங்க இல்லையா?
ம். ஃபியூட்டர். ம். ஆமா.
அது மாதிரி தான் இந்த மாந்திரிகத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த க கெட்ட கிரகங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
ம். ம்.
இந்த கெட்ட கிரகத்துக்கு உண்டான திசைகள் எல்லாம் புத்திகள் வரும்போது என்ன பண்ணால், அந்த திசைக்கு உண்டான புத்தியோ திசையோ நடக்கும்போது அதுக்கு உண்டான கிரகத்துக்கு உண்டான எந்திரத்தை நம்ம வந்து மா க மாந்திரிக ரீதியாக தாய் தாக்கி ஆமாம் தாய் தாக்கி கட்டி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த ஃபில்ட்ரு ஆர்ஓ எப்படி நல்ல தண்ணியாக மாறுதோ அதே மாதிரி அந்த கதிர்வீச்சுக்களில் இருந்து இவங்களுக்கு வந்து நல்லதே வந்து நடக்க ஆரம்பிக்கும்.
ம். தாயத்து கட்டி போடுறோம். ம். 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 ம்.
அது திதி சூனியமாக இருந்தாலும் சரி, ஏன்னா இல்லை பன்னெண்டு குரியன் திசை, எட்டு குரியன் திசை, ஆறு குரியன் திசை நடக்குது, முல்லை மூணு குரியன் திசை நடக்குதா, அப்போ எந்த ஒரு திசையாக இருந்தாலும் சரி, புரியுதுங்களா?
ம். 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 இப்ப எனக்கு இன்னொரு சின்ன கேள்வி.
ஆ ம்
இப்ப வந்து பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு திசை நடக்குதுன்னா அந்த திசைக்கு வே வேதகனாக ஒரு கிரகம் வருது.
ம் ம்
அப்ப அந்த திசைக்கு வேதகனாக இருக்கிற அந்த கிரகத்தை கட்டி போட்டாலும் இந்த முறையில சரியாகுமா?
கண்டிப்பாக சரியாகும், கண்டிப்பாக சரியாகும்.
ம். ம்.
புரியுதுங்களா? வேதகனாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது நமக்கு வந்து இது இடைஞ்சல் கொடுக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மாந்திரிக ரீதியாக இந்த கிரகத்தை கட்டி போட்டு அதை நல்லதாக பண்ண பண்ணுற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம்.
ம். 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 ரொம்ப நன்றிங்க ஐயா.
ம்
இவ்வளோ நேரம் நம்ம ஜாதக ரீதியாக நம்ம பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.
ம் என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.